யாழ்ப்பாணத்தை உலுக்கும் காய்ச்சல், எடுக்கப்படவுள்ள நடவடிக்கை. ரணில் தரப்புக்கு எதிராக திரும்பிய ஐக்கிய தேசிய கட்சி. ஈழத்தமிழரின் வரலாறு தெரியாமல் பிதற்றும் பதுளை எம்பி சபா குகதாஸ் விசனம். அத்துமீறினால் நடவடிக்கை எடுப்போம், அர்ச்சுனாவை எச்சரிக்கும் வைத்தியர் சத்தியமூர்த்தி. இலங்கை அரசாங்கத்தின் அர்ப்பணிப்பு வெறும் காட்சியாக இருக்காது, ஐநா நம்பிக்கை. அமெரிக்க தடையால் இலங்கை அரசாங்கத்துக்கு ஏற்பட்டுள்ள வாய்ப்பு. வாக்குகளை மீண்டும் எண்ணுங்கள், முன்வைக்கப்பட்டுள்ள முறைப்பாடு. சிறிய கடற்படை தளங்களை தாக்கி அழித்த இஸ்ரேல். யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் கடந்த சில நாட்களில் நான்கு பேர் திடீர் காய்ச்சல் காரணமாக உயிரிழந்தமை தொடர்பில் வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயக்கன் யாழ் மாவட்ட பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் மருத்துவ கலாநிதி ஆ கேதீஸ்வரனுடன் தொலைபேசியில் உரையாடினார். இதன்போது வடமராட்சியைச் சேர்ந்த நான்கு பேர் உயிரிழந்ததாகவும் அவர்களின் உயிரிழப்புக்கான காரணம் தொடர்பில் யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையில் கலந்துரையாடல் நடைபெற்றதாகவும் ஆளுநரிடம் தெரிவித்தார். அத்துடன் இது எலிக்காய்ச்சலாக இருக்கலாம் என சந்தேகிப்பதாகவும் அதற்கு அமைவாக தடுப்பு நடவடிக்கைகளை நாளை புதன்கிழமையிலிருந்து ஆரம்பிக்கவுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். புலோலி மற்றும் கற்கோவளம் ஆகிய பிரதேசங்களில் வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டிருந்த நிலையில் அந்த பகுதியில் முதல் கட்டமாக இந்த தடுப்பு நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட உள்ளன என பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் தெரிவித்தார். தொடர் நடவடிக்கைகள் தொடர்பில் அறிய தருமாறும் ஆளுநர் இதன்போது பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளரிடம் கேட்டுக்கொண்டார். புதிய ஜனநாயக முன்னணியின் தேசிய பட்டியல் ஆசனத்திற்கு முன்னாள் அமைச்சரான ஜனாதிபதி சட்டத்தரணி ஃபைசர் முஸ்தபாவின் பெயர் முன்மொழியப்பட்டுள்ளமைக்கு ஐக்கிய தேசிய கட்சி எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. இதன்போது புதிய ஜனநாயக முன்னணியின் கூட்டணி தலைவர்களின் கட்சி அனுமதியின்றி தேசிய பட்டியல் உறுப்பினர் பதவிகளை நிரப்புவது அரசியல் திருட்டு என ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்தன தெரிவித்துள்ளார். கடந்த மாதம் நடைபெற்று முடிந்த பொதுத் தேர்தலில் ஐந்து லட்சத்து எண்ணூற்று முப்பத்தைந்து வாக்குகளை பெற்று புதிய ஜனநாயக முன்னணி இரண்டு தேசிய பட்டியல் ஆசனங்களை உள்ளடங்கலாக ஐந்து ஆசனங்களை கைப்பற்றியது. அதற்கமைய ஒரு தேசிய பட்டியல் ஆசனத்துக்காக முன்னாள் அமைச்சர் ரவி கருணாநாயக்க நியமிக்கப்பட்டார். இந்த நிலையில் எஞ்சியிருந்த தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆசனத்துக்காக முன்னாள் அமைச்சர் ஃபைசர் முஸ்தபாவின் பெயர் ஆணைக்குழுவிற்கு அனுப்பப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இவ்வாறானதொரு பின்னணியில் தேசிய பட்டியல் உறுப்பினர்களின் பதவிகளை நிரப்புவது தொடர்பில் புதிய ஜனநாயக முன்னணியின் கட்சி தலைவர்களே தீர்மானம் எடுக்க வேண்டும் என்றும் வஜிர அபேவர்த்தன தெரிவித்துள்ளதோடு புதிய ஜனநாயக முன்னணியின் செயலாளருக்கு தேசிய பட்டியல் உறுப்பினர் பதவிகளை நிரப்புவதற்கு எவ்வித அதிகாரமும் வழங்கப்படவில்லை என குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு அந்த தீர்மானத்தை மீறி தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பதவிகளை நிரப்புவது முற்றிலும் அரசியல் திருட்டு என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். பதுளை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் அவரை தெரிவு செய்த மாவட்டத்தில் மக்களுக்கு பல பிரச்சினைகள் இருக்கின்ற போது அவற்றை கருத்தில் கொள்ளாது வடக்கு கிழக்கு ஈழத்தமிழரின் வாழ்விட வரலாறு தெரியாமல் ஆளும் கட்சிக்கே சாமரை வீசுவதற்காக முந்திரிக்கொட்டை போல பிதறியுள்ளார்கள் என வடக்கு மாகாண சபை முன்னாள் உறுப்பினர் சபா குகதாஸ் தெரிவித்துள்ளார். கடந்த வியாழக்கிழமை நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போது பதுளை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராஜ் வடக்கு கிழக்கு இணைப்பு தமிழ் பேரினவாதத்தின் சிந்தனை எனவும் இணைந்த வடக்கு கிழக்கு உள்ளடங்கிய தனிநாட்டு கோரிக்கையை தான் நிரப்புவதாகவும் தெரிவித்துள்ளார். செல்வராஜ் எம்பி முடிந்தால் நீங்கள் பெரும் தோட்ட தொழிலாளரின் இரண்டாயிரம் ரூபாய் சம்பளத்தை பெற்றுக் கொடுங்கள். எதிரணியில் இருக்கும்போது நீங்கள் சார்ந்த அணியினர் மிக உருக்கமாக பெருந்தோட்ட தொழிலாளர் சம்பள விவகாரத்தில் போராடினார்கள். இச்சந்தர்ப்பத்தில் அதனை நிறைவேற்றி வாக்களித்த உங்களுக்கு மக்கள் உதவுங்கள். இலங்கை தீவில் மூன்று ராசதானிகள் இருந்தபோது வடக்கு கிழக்கு இணைந்த பிரதேசம் தமிழர் ராச்சியமாக இருந்த வரலாறு தொடங்கி இலங்கை இந்திய ஒப்பந்தம் வரை வரலாற்றை படியுங்கள் என்றார். நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா மீண்டும் யாழ்போதனா வைத்தியசாலைக்கு குழப்பம் விளைவிக்க முயற்சிப்பதால் பாதுகாப்பு உத்தியோகத்தர்களால் காவல்துறையினரிடம் ஒப்படைக்கப்படுவார் என வைத்தியசாலை பணிப்பாளர் வைத்தியர் த சத்தியமூர்த்தி தெரிவித்துள்ளார். யாழில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை கூறியுள்ளார். அர்ச்சுனாவின் சேட்டைக்கு இனி இடமில்லை, வாசலில் வைத்து காவல்துறையிடம் ஒப்படைக்கப்படுவார். யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்குள் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அனுமதியின்றி பிரவேசித்து தமது கடமைகளுக்கு இடையூறு விளைவித்தார். அது மட்டுமின்றி தன்னை அவர் சார் என அழைக்க கூறியதுடன் என்னை பணிப்பாளர் பதவியிலிருந்து நீக்குவேன் என்றும் கூறினார். அத்துடன் என்னை நாடாளுமன்றம் அழைத்து கேள்வி கேட்பேன் என்றார். இரண்டாயிரத்தி இருநூறு பேர் சேவையாற்றும் யாழ்போதனா வைத்தியசாலையை குழப்புவதற்கு இடமளிக்க முடியாது. மீண்டும் யாழ்போதனா வைத்தியசாலைக்கு குழப்பம் விளைவிக்க வருவார் ஆயின் வாசலில் வைத்து பாதுகாப்பு உத்தியோகத்தர்களால் காவல்துறையிடம் ஒப்படைக்கப்படுவார் என வைத்தியர் தெரிவித்துள்ளார். மனித உரிமைகளை பாதுகாப்பதில் இலங்கையின் புதிய அரசாங்கம் வெளிப்படுத்தியுள்ள அர்ப்பணிப்பு வெறும் கட்சியாக மாறும் இருக்காது என்று இலங்கைக்கான ஐக்கிய நாடுகளின் வதிவிட ஒருங்கிணைப்பாளர் மார்க் ஆண்ட்ரோ பிரான்ச் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். சர்வதேச மனித உரிமைகள் தினத்தின் தேசிய நிகழ்வின் போது உரையாற்றிய பிரான்ச் மனித உரிமைகள் பாதுகாப்பு தொடர்பான இலங்கை அரசாங்கத்தின் உறுதிமொழிகள் குறித்தும் திருப்தி வெளியிட்டுள்ளார். இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு பண்டாரநாயக்க ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் எங்கள் உரிமைகள் எங்கள் எதிர்காலம் இப்போது என்ற தொனிப்பொருளில் சர்வதேச மனித உரிமைகள் தினத்தை இன்று கொண்டாடியது. இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் தலைவர் எல் டி தெஹிய இந்த நிகழ்வுக்கு தலைமை தாங்கியுள்ளார். ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸின் முன்னாள் பிரதமர் நிறைவேற்று அதிகாரி கபில சந்திரசேன மற்றும் ரஷ்யாவுக்கான முன்னாள் தூதுவர் உதயங்க வீரதுங்க ஆகியோருக்கு எதிராக அமெரிக்கா தடைகளை விதித்துள்ளமையானது அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுப்பதற்கு இலகு வழியை ஏற்படுத்தியுள்ளதாக அரசாங்கம் தெரிவித்துள்ளது. ஏர்பஸ் மிக் விமான ஒப்பந்தங்கள் தொடர்பில் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸின் முன்னாள் பிரதமர் நிறைவேற்று அதிகாரி கபில சந்திரசேன மற்றும் ரஷ்யாவுக்கான முன்னாள் தூதுவர் உதயங்க வீரதுங்க ஆகியோருக்கு எதிராக அமெரிக்கா தடைகளை விதித்துள்ளது. இந்த நிலையில் இத்தடை விதிப்பானது அரசாங்கத்திற்கு குறித்த அதிகாரிகளுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுப்பதற்கு இலக்கு வழியை ஏற்படுத்தியுள்ளது என அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜெயதிச குறிப்பிட்டுள்ளார். அமைச்சரவை முடிவுகள் அறிவிக்கும் வரை வாராந்த மாநாட்டில் கலந்துரைத்த அவர் மோசடி மற்றும் ஊழலை தடுக்கும் மற்றும் நடவடிக்கை எடுப்பதற்கு இந்த தீர்ப்பு ஊக்கமளிக்கும் என்றும் கூறியுள்ளார். எனினும் இலங்கை எல்லைக்கு அப்பால் சர்வதேச மட்டத்தில் சில ஒப்பந்தங்கள் இடம்பெற்றுள்ளதாகவும் இவ்வாறான மோசடிகள் மற்றும் ஊழல் தொடர்பில் நடவடிக்கை எடுப்பதற்கு அந்த நாடுகளின் ஒத்துழைப்பு அவசியமானது எனவும் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் மோசடி மற்றும் ஊழலில் ஈடுபட்டவர்கள் மீது உரிய விசாரணை நடத்தி உரிய கால அவகாசம் எடுத்து நடவடிக்கை எடுக்கப்படுவதாக அமைச்சரவை பேச்சாளர் தெரிவித்துள்ளார். அண்மையில் நிறைவடைந்த நாடாளுமன்ற தேர்தலில் திகாமடுள்ள தேர்தல் மாவட்டத்தின் வாக்குகள் மீண்டும் எண்ணப்பட வேண்டும் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஏ எல் எம் அத்தாவுல்ல கோரிக்கை விடுத்துள்ளார். இது தொடர்பில் புதிய ஜனநாயக முன்னணி சார்பில் போட்டியிட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஏ எல் எம் அத்தாவுல்ல இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் முறைப்பாடு அளித்துள்ளார். கல்முனையில் உள்ள இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் பிராந்திய அலுவலகத்தில் அவர் தமது முறைப்பாட்டை முன்வைத்துள்ளார். இதன்போது கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் திகாமடுள்ள தேர்தல் மாவட்டத்தின் வாக்குகள் மீண்டும் எண்ணப்பட வேண்டும் என தெரிவித்துள்ளார். மேலும் இந்த விடயம் தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழுவிடம் விடுக்கப்பட்ட கோரிக்கை கவனத்தில் கொள்ளப்படவில்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இஸ்ரேலுக்கான மூலோபாய அச்சுறுத்தல்களை வெளியிட்டு வந்ததாக கூறப்பட்ட சிரிய ராணுவ கடற்படை தளங்கள் தாக்குதல் நடத்தி அளித்ததாக அந்த நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இஸ்ரேலிய ஹைஃபாவில் உள்ள கடற்படை தளத்திற்கு விஜயம் செய்த அந்த நாட்டின் பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் ஹாட்ஸ் கூறிய கருத்தை மேற்கோள் காட்டிய இந்த செய்தி வெளியிடப்பட்டுள்ளது. இஸ்ரேல் அரசை அச்சுறுத்தும் மூலோபாய திறன்களை தாக்கியளிப்பதற்காக ஐடிஎஃப் பல திட்டங்களை வழிவகுத்திருந்தது. இதன்படி சமீப நாட்களில் சிரியாவில் செயல்பட்டு வந்த நிலையில் அந்த நாட்டை கடற்படை தளங்கள் மீது தாக்குதல் நடத்தியது. சிரிய கடற்படை பெரும் வெற்றியுடன் அளிக்க எமது நாடு சிறப்பாக செயல்பட்டது. சிரியாவிற்கும் இஸ்ரேல் கைப்பற்றியுள்ள கோலன் குன்றுகளுக்கும் இடையே உள்ள இடைக்க பகுதியில் இஸ்ரேலிய படைகள் தங்களை நிலைநிறுத்தியுள்ளது என்றார்.